ராத்திரியும் முற்றோதல் பண்ணு, பகல்லையும் முற்றோதல் பண்ணு. இரவும் பகலும் பிரியாது வணங்குவன், அந்தியும் நண்பகலும் ஏத்துவன். இரவும் பகலும் இறைவனை பாடணும். சிவராத்திரி அன்னைக்கு பாடணும். இப்போ போன மாசம் ஆனி ஆயில்யம், சிவபெருமான் விடிய விடிய திருவாசகம் எழுதிய நாள், இரவு முழுக்க எழுதிய நாள், மகத்துக்கு முத நாள் தஞ்சாவூர்ல திருவாசகம் பாடணும். அப்படி பாடணும். பாடுனா என்ன கிடைக்கும்? அண்ணாமலையார் உங்க வீட்டுக்கு தேடி வருவார். தேடிச் சென்று திருந்தடியேத்துமின் நாடி வந்து அவர் நம்மையும் ஆட்கொள்வார். ஆடிப்பாடி அண்ணாமலை கை தொழ ஓடிப்போகும் நமது உள்ள வினைகளே. திருவண்ணாமலையை ஒரு தடவை சுத்தி வா, ஒரு தடவை அண்ணாமலைக்கு அரோகரான்னு சொல்லு. ஞான தபோதனரை வா என்று அழைக்குமலை அண்ணாமலை. பண்டை செய்த பாவங்களை தீர்க்கிற புண்ணியமலை அண்ணாமலை. அடியார்களை காந்த மாதிரி இழுக்கின்ற மலை அண்ணாமலை. அந்த அண்ணாமலையாரை சொல்லுகிறார் அப்பர் பெருமான், ஒரு தடவையாவது அண்ணாமலையை பாடு. அதைத்தான் இங்க சொல்றார். பாடுமின் இரவோடு பகலுமே. ஏ.